ஐநூறு பில்லியன் ரூபா பெறுமதியான குறைநிரப்பு பிரேரணை முன்வைக்கப்பட்டமைக்கான காரணம் என்ன? அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவில் தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களம் இவ்வாறு தெளிவுபடுத்தியது.
හානියට පත් වූ නිවාස ප්‍රතිසංස්කරණය සහ නැවත ඉදිකිරීම සඳහා බිලියන සීයකුත්, පාලම් මාර්ග, දුම්රිය මාර්ග, වාරි මාර්ග පහසුකම්, රෝහල්, පාසල් ඇතුළු හානියට පත් යටිතල පහසුකම් ප්‍රතිසංස්කරණය කිරීම සඳහා බිලියන දෙසිය පනහකුත්, ජීවනෝපාය සහාය ලබා දීම සඳහා රුපියල් බිලියන එකසිය පනහකුත් වශයෙන් ඒ පන්සා දීම සඳහා රුපියල් බිලියන එකසිය පනහකුත් වශයෙන් ඒ පන්සිය සමන්විත වෙනවා.
பாதிக்கப்பட்டுள்ள வீடுகளை புனரமைப்பதற்காக நூறு பில்லியன் ரூபாவும், பாலம், வீதிகள், ரயில் வீதிகள், பெருந்தெருக்களுக்கான வசதிகள், வைத்தியசாலை, பாடசாலைகள் உள்ளிட்ட சேதங்களை எதிர்கொண்டுள்ள கட்டுமானங்களை மறுசீரமைப்பதற்காக இருநூற்று ஐம்பது பில்லியன் ரூபாவும், வாழ்வாதார நிவாரணங்களை வழங்குவதற்கு நூற்று ஐம்பது பில்லியன் உள்ளடங்கலாக அந்த ஐநூறு பில்லியன் ரூபா அமைய உள்ளது.
ஐநூறு பில்லியன் ரூபா பெறுமதியான இந்த குறைநிரப்பு பிரேரணையால் நாட்டின் கடன் மேலும் அதிகரிக்குமா? சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள இணக்கப்பாட்டுக்கு அமைய வழங்கப்பட்டுள்ள பொருளாதார இலக்குகளை இதனால் மாற்றியமைக்க வேண்டிய நிலை ஏற்படுமா? விசேடமாக நாட்டின் கடன் எல்லை அதிகரிக்குமா?
අපේ සීලින් එක තියෙන්නේ ප්‍රයිමරි එක්ස්පෙන්ඩිචර් එකට.
இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபா பெறுமதியான வரவு செலவு திட்டத்திற்கே பாராளுமன்றம் அனுமதி வழங்கியது.
අපේ ඔරිජිනල් බජට් එකේ තිබ්බේ දෙක දශම පහ තමයි ඇප්‍රූව්ඩ් බජට් එක පාර්ලිමේන්තු එකේ වුණේ.
அந்த எண்ணிக்கை தற்போது ஒன்று தசம் ஐந்து பில்லியனால் குறைக்கப்பட்டுள்ளது.
එතකොට ඒක එක දශම පහ වලින් අඩු වෙලා ප්‍රයිමරි සර්ප්ලස් එක මේ පාර එක පර්සන්ට් වෙන්නේ දෙක දශම තුන නෙමෙයි.
எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள முகாமைத்துவத்தினூடாக அதனை நிவர்த்திக்க முடியும்.
එතකොට ඒ ඩිෆරන්ස් එක අපි ඉස්සරහට ලෙවල් එක මේන්ටේන් වෙනවා.
டெக் ஸ்டாக்கையும் பேண முடியும்.
මේ
சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தம் என்ன?
இரண்டு தசம் மூன்று என்பது இம்முறை ஒரு வீதமாக குறைவடையும்.
වලට අඩු වෙනවා.
அது வித் எக்ரிமெண்டா அல்லது வித்தவுட் எக்ரிமெண்டா?
With agreement. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்ததாகவே அது தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் போது அதனை முகாமைத்துவம் செய்யும் இயலுமை உள்ளது. அதே போன்று அவ்வாறான பேரழிவு ஒன்று ஏற்படும் போது வழங்கப்பட்டுள்ள முதன்மை எல்லைக்கு அப்பால் செல்ல முடியும்.
ආත්මික සීමාව ඉක්මවලා යන්න කියලා කියලා තියෙනවා.
හැබැයි ඒකත් එක්ක
டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கிடைக்க வேண்டிய கடன் தவணை பிற்போடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னரேயே அதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டிருக்காது அல்லவா?
ප්‍රශ්නයක් ඇතිවන්නේ නෑනේ.
இல்லை, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அதனை எவ்வாறு பெற்றிருக்க முடியும்?
අපි මේකේ
නෑ
ஏன் எம்மிடம் எதுவும் இருக்கவில்லை?
இல்லை, பாராளுமன்றத்தில் எப்போது வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டது? டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி. இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. எனவே டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நிறைவேற்றப்பட்டால் மேலதிக நிதி வரவு செலவு திட்டத்தில் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது அல்லவா?
මුකුත්
பிரச்சனை இல்லை. இந்த வருடத்திற்கு பதினைந்து மில்லியன் ரூபாய், அதில் பிரச்சனை இல்லை. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதியின் பின்னர் இதனை பெற்றிருந்தால் எந்தவித பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது.
නෑ මේ
වෙන්නේ නෑනේ.
பாராளுமன்ற உறுப்பினரே, சர்வதேச நிறுவனம் ஒன்றிடமிருந்து அவ்வாறு செய்ய முடியாது. எவ்வாறான நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க உள்ளோம் என்பதை எதிர்காலத்தில் மக்களுக்கு கூற வேண்டும். இது இல்லாமல் அதனை நிறைவேற்றிவிட்டு இருபத்தி ஆறாம் தேதி எவ்வாறு நிவாரணத்தை வழங்க முடியும்?
මේ මේක නැතුව සම්මත වෙලා ඊළඟට විසිහය කොහොමද මේක දෙන්නේ?
නෑ.
பெராமீட்டர்களில் அளவிட முடியாது அல்லவா? ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்றுவதை மாத்திரமே செய்ய வேண்டியுள்ளது.
අද අද ප්ලෑන් කරලා තින්නේ මේ
திட்டமிட்டதற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு தேவையான வகையில் ஐநூறு பில்லியனை பெற்றுக் கொண்டுள்ளோம். அதற்கான மீட்பு திட்டத்தையே தலைவருக்கு தெளிவுபடுத்தினேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அந்த தொகையை மீட்டெடுக்க முடியும். எதிர்காலத்தில் அனர்த்த முகாமைத்துவ சட்டத்துக்கு அமையவே செயற்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுகளில் பொதுமக்களின் இயல்பு வாழ்வையை மீட்டெடுக்கும் செயற்பாட்டையே செய்ய வேண்டும். அங்கேயே பிரதானமாக செலவிடப்படும். அதன் பின் அதற்கே பிரதானமாக செலவிடப்படும். அதன் பின்னர் கட்டுமானங்களுக்கு நிதியை செலவிட வேண்டி ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுகளுக்குள் அந்த நிதியை முகாமைத்துவம் செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
වියදම් වලට අදාළව. එතකොට ඒවා අපි විසිහත විසිඅට ඉදිරියට වර්ෂවලදී ඒ අදාළ දහතුන ඇතුලේ අපි මැනේජ් කරගන්න බලාපොරොත්තු වෙනවා.